Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens, Coimbatore.
வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தத்தை பாஜக உறுதியாக ஆதரிக்கிறது என்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். பிரதமர் நரேந்திர மோடியின் எழுபத்தி ஐந்தாவது பிறந்த நாளை முன்னிட்டு டெல்லியில் நடந்த நிகழ்ச்சியில் பேசிய அமித்ஷா, இந்திய அரசமைப்பின்படி நமது நாட்டின் பிரஜைகள் மட்டுமே தேர்தல்களில் கலந்து கொண்டு வாக்களிக்க முடியுமே தவிர சட்டவிரோதமாக குடியேறியவர்கள் தேர்தல்களில் கலந்து கொண்டு வாக்களிக்க முடியாது. அரசமைப்பை கையில் வைத்திருக்கும் ராகுல் காந்தி அதை திறந்து ஒரு முறையாவது படிக்க வேண்டும். சட்டவிரோதமாக குடியேறியவர்கள் காங்கிரசின் வாக்கு வங்கியாக உள்ளதால் தான் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தத்தை காங்கிரஸ் எதிர்க்கிறது என்று சாடியுள்ளார். வாக்காளர் பட்டியலில் உள்ள இந்திய மக்களை நம்பாமல் ஊடுருவல்காரர்கள் மூலம் தேர்தலில் வெற்றி பெற காங்கிரஸ் முயற்சி செய்கிறது என்று விமர்சித்த அவர், சட்டவிரோதமாக குடியேறியவர்களை காப்பாற்றுவதற்காகவே பீகாரில் ராகுல் காந்தி யாத்திரை நடத்தினார் என்றும், ஊடுருவல்காரர்கள் அதிகரிக்கும் ஆட்சிகளை மக்கள் அடையாளம் காண வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார்.